பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி மனசு மாறி பாக்கியாவுக்கு உதவி செய்கிறது, இங்கே இனியாவுக்கு தேவையான பாடத்தெல்லாம் சொல்லி கொடுத்து உதவி செய்கிறதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய இதை பார்த்த ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பையன் ரொம்ப மாறிட்டான், பாக்கியாவும் கோபியும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. பாக்கியாவுக்கு கிடைச்ச ஆர்டரை எப்படி செய்கிறதுன்னு கோபி சொல்லி கொடுக்க இதை பார்த்த உடனே செல்வி நினைக்கிறாங்க, என்ன நம்ம பாக்கியாக்காவை பார்த்தாலே கோபி சாருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, அக்கா ஹோட்டல் வச்சு நடத்தக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சார் அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக. அக்கா எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, அப்போ இந்த வீட்டில் யாரும் உதவி செய்யல, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் கோபி சார் தான். ஆனால் இப்போ புது ஆர்டரை எப்படி செய்கிறதுன்னு இங்கே பாக்கியா அக்கா யோசிக்கும்போது கோபி சார் ரொம்ப சந்தோஷமாக வந்து இப்படியெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஐடியா கொடுத்துட்டு போகிறாரு. இதெல்லாம் பார்த்தா சரியாக தெரியல. இங்கே இன்னொரு பக்கம் பாக்கியா அக்கா கோபி சார் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஆனால் நம்ம அக்காவை புரிஞ்சுக்கிட்டு கோபி சார் நல்லா மனசு மாறி இருக்காரு. அதனால தான் ஈஸ்வரி அம்மா இங்கே கோபி சாரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எப்படியாவது அக்கா கூட ஒன்று சேர்த்து வைக்கணும், பாக்கியா அக்காவும் இங்கே கோபி சாரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க போல். என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் கோபி சார் மேலே பாக்கியா அக்காவுக்கு இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையல. பார்ப்போம் அப்படி என்னதான் செய்ய போகிறாங்கன்னுட்டு அப்படின்ற மாதிரி செல்வி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இனியாவும், அப்பா உண்மையாகவே நீங்கள் பெரிய திறமைசாலி தான், எனக்கு பாடத்தில் உதவி வேணும்னு உடனே எனக்கு எவ்வளோ அழகாக உதவி செஞ்சீங்க. அம்மாவுக்கு பிஸ்னஸில் உதவி தேவைப்பட்டப்ப அண்ணனால் கூட என்ன செய்யணும்னு தெரியாமல் யோசிக்க முடியாமல் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ அழகாக உங்கள் அனுபவத்தை வச்சு அம்மாவோட பிரச்சனையை ரொம்ப அழகாக சமாளிக்க வச்சிட்டிங்களேப்பா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிஜமாவே திறமைசாலி தான்ப்பா, நீங்கள் நம்ம வீட்லேயே இருக்கணும், நீ எப்பயுமே என் கூட இருக்கணும்ப்பா. நான் அந்த ராதிகா வீட்டுக்கெலாம் உங்களை பார்க்க வந்தப்ப அந்த ராதிகாவோட அம்மா கமலா என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி அனுப்புனாங்க தெரியுமா? நீங்கள் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் வீடே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட கோபியும், இனியாம்மா உனக்கு மட்டும் இல்லை பாக்கியாவுக்கா இருந்தாலும் கண்டிப்பாக நான் இனி உதவி மட்டும்தான் செய்வேன், என்னால் யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது இனியாமான்னு சொல்ல ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, என் பையன் இப்படியே மனசு மாறி ராதிகா வேண்டான்னுட்டு பாக்கியா கூட ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ராதிகா, கோபி எனக்கு ஃபோன் கூட பண்ணாமல் இருக்காரு, நான் கோபியை பார்க்க போனேன், ஆனால் கோபி என் மேலேயும் மயு மேலேயும் அக்கறையே இல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்க அங்கே வந்த மயு, அம்மா நீங்கள் ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அப்பா வரமாட்டாங்களாம்மா நம்ம வீட்டுக்கு, இங்கே பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு அப்பா போய் ரொம்ப நாள் ஆகுது, நம்மளை பற்றி அப்பா யோசிக்காமல் அங்கேயே இருந்துட்டாருமா, எனக்கும் அப்பாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, நீங்களும் நானும் அங்கே ஈஸ்வரி பாட்டி வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக பிரச்சனை வரும், ஈஸ்வரி பாட்டி தேவையில்லாமல் பேசி உங்களையும் என்னையும் அள வச்சு அவமானப்படுத்தி அங்கேருந்து அனுப்பிடுவாங்க, ஆனாலும் அப்பாவை பார்க்காம இருக்கிறதும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமா, நீங்கள் பேசாமல் அப்பா கிட்ட போய் பேசி புரிய வச்சு அப்பாவை கூட்டிகிட்டு வாங்கம்மா அப்படின்னு மயு கேட்டதால் வேற வழி இல்லாமல் இங்கே ராதிகாவும் மறுபடியும் கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா சொல்கிறாங்க, வாங்க ராதிகா வாங்க, கோபி அங்கே தான் இருக்காரு, நீங்கள் போய் பேசுங்க ராதிகா, எந்த பிரச்சனையும் வராது. மறுபடியும் கோபி உங்கள் வீட்டுக்கே வர நிறைய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கோபியும் வந்துடுவார் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ஈஸ்வரி வந்துடுறாங்க. என்ன பாக்கியா ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்க, அது ஏன் இந்த ராதிகா எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டு பக்கமே வந்துட்டுருக்கா? என்ன ராதிகா உனக்கு என்ன இங்கே வேலைன்னு கேட்க, என்ன இப்படி கேட்குறீங்க? என் வீட்டுக்காரர் கோபி இங்கே தானே இருக்காரு, அவரை பார்க்க தான் நான் வந்தேன், உங்ககிட்ட பேச நான் வரல. எனக்கு உரிமை இல்லையா இல்லை தகுதி இல்லையா? அவருடைய ஒய்ஃப் நான், என் வீட்டுக்காரரை தான் நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, வழி விடுங்க, நான் போய் அங்கே கோபி கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் பையன் இப்போ தான் சந்தோஷமாக இருக்கான், அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்க்க அவனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நேற்று கூட தான் நீ வந்த, அவன் என்ன உன்னை ஃபோன் பண்ணி வர வச்சான், நீ ஏன் தேவையில்லாமல் தேடி வந்துட்டுருக்க, அங்கே உன் வீட்டுக்கு வர்றதுக்கும் கோபிக்கு பிடிக்கல, உன்னை பார்த்து பேசவும் கோபிக்கு பிடிக்கல, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா, அத்தை நீங்கள் செய்கிறது ரொம்ப தப்பு, ராதிகா நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு ராதிகாவை அங்கே அனுப்பிடுறாங்க. ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா இப்படி இருக்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரலான்னு நான் நினைக்கிறேன், ஆனால் உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இங்கே ராதிகாவும் கோபியும் நல்லா இருக்கணும்னு நீ யோசிக்கிற, இது என்னதான் உன்னை சொல்கிறதுனே தெரியல. மறுபடியும் இங்கே கோபியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை நீ புரிஞ்சுக்காம இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ என்னைக்கு தான் திருந்துவியோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரி பாக்கியாவை திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராதிகா இங்கே கோபியை பார்க்க போக கோபி பாக்கியாவை பற்றி நினச்சிட்ருக்காரு. ராதிகாவை பார்த்த உடனே கோபி சொல்கிறாரு, ராதிகா நல்லா இருக்கியா? நானே உன்னை வந்து பார்க்கணுன்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் முடியல அதான் வரலன்னு சொல்ல. இல்லை கோபி, நீங்கள் வேணும்னே தான் என்னை பார்க்காம என்கிட்ட ஃபோனில் கூட பேசாமல் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் கோபி அப்படி என்ன பெரிய தப்பு செஞ்சுட்டேன்? உங்கள் மேலே இருந்த கோவத்தில் ஃபோனை எடுக்காமல் இருந்தது என்னுடைய பெரிய தப்பு தான். அதுக்காக நம்ம வீட்டுக்கு வராமல் இப்படி இங்கேயே இருந்தால் சரியா கோபி? நான் மட்டும் உங்களை தேடலை, மையவும் நீங்கள் வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. வாங்க கோபி அங்கே கிளம்பிடலாம், நம்ம வீட்லேயே நீங்கள் நல்லபடியாக இருக்கலாம், உங்களை நான் ஆஃபீஸ்க்கு கூட போகாமல் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், மயுவுக்காகவாவது நீங்கள் வாங்க கோபி. குடும்பத்தை பற்றி யோசிக்காம உங்கள் குடும்பத்தை பற்றி மட்டும் யோசிக்கிறீங்களே கோபி அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராதிகா, நீ எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற? எனக்கு நீ தான் முக்கியம். என்னதான் என் அம்மாவும் இங்கே இனியாவும் சொன்னாலும் நான் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு தான் வரப்போகிறேன். கொஞ்ச நாள் அம்மாவுக்காகவும் என் பசங்களுக்காகவும் இங்கே இருந்துட்டு கண்டிப்பாக உன்னை தேடி நான் வருவேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே கோபி சொல்கிறாரு, ராதிகா ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் ராதிகான்னு சொல்ல. என்ன கோபி நம்ம வீட்டுக்கு நீங்கள் வரீங்கல்ல அப்படின்னு கேட்க, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். இந்த பாக்கியாவோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் பாக்கியாவை பற்றியே எனக்கு தெரிய வந்தது. இத்தனை நாள் பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை, சரியாக எந்த வேலையும் செய்யவே மாட்டா, அவளுக்கு எந்த ஒரு திறமையும் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் பாக்கியா தனி ஆளாக இருந்து யாருடைய உதவியும் இல்லாமல் யார்கிட்டையும் உதவி கேட்காம வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு சீக்கிரமாகவே எந்திரிச்சு எங்கள் அம்மாவை தன்னுடைய அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து ஹோட்டலையும் தனியாளாக இருந்து நடத்தி அவள் செய்கிறத மாதிரி வேற யாராலையுமே செய்ய முடியாது. இத்தனை நாள் பாக்கியாவை பற்றி நான் நினச்சது எல்லாமே தப்புன்னு இனியா எனக்கு புரிய வச்சுட்டா. ஒழுங்கா பாக்கியா தூங்குறது கூட கிடையாதான், அப்போ கூட முழிச்சிருந்து வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பா போல. இனி அவ நல்லா படிக்க வைக்கணும்னு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா பாக்கியா. எங்கள் அம்மாவையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறா. அதனால தான் எங்கள் அப்பா அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கை கூட என்னை செய்ய விடாமல் பாக்கியா தான் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இத்தனை நாள் பாக்கியாவை நான் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் பாக்கியா நான் நினச்ச மாதிரிலாம் இல்லை. பாக்கியா படிக்கலைனாலும் தன்னுடைய திறமை மூலமாகவும் தன்னுடைய அனுபவத்தினாலையும் கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டரையும் எவ்வளோ அழகாக செஞ்சு எவ்வளோ நல்லா வருமானம் எடுக்கிறா தெரியுமா? என்னால் கூட பாக்கியா மாதிரியெல்லாம் ஹோட்டலில் நடத்தவே முடியாது. அவ்வளோ திறமையாக பாக்கியா இருக்கா. பாக்கியாவை புரிஞ்சிக்காமல் இருந்தது என்னுடைய பெரிய தப்பு தான் அப்படின்னு பாக்கியாவோட திறமையை பற்றி இங்கே வீட்டுக்கு வந்த ராதிகா கிட்ட ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச, இதை கேட்ட ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன இந்த கோபி என்னை பற்றி யோசிக்காம மையுவை பற்றி பேசாம இத்தனை நாள் நம்ம வீட்டுக்கு வரல, இங்கே மையுவை பார்க்கலன்ற கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் தன் இங்கே பாக்கியா வேண்டான்னு சொல்லிட்டு தானே என்னை கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் பாக்கியாவை பற்றி இவ்வளோ பெருமையாக பேச என்ன இருக்குது? கோபி மனசு மாறிட்டாரா என்ன? அப்புறம் தேடி கோபி மறுபடியும் வீட்டுக்கு வரமாட்டாரா? பாக்கியா தான் முக்கியம்னு இந்த வீட்டில் இருந்துட்டா என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? இவரை நம்பி நான் கல்யாணம் பண்ணது பெரிய தப்பாக போச்சு. இங்கே மையூ வேற கோபி அப்பான்னு கூப்பிட்டு பாசமாக அப்பா வரமாட்டாரான்னு கேட்டுட்டு இருக்கும்போது இப்படி கோபி மனசு மாறிட்டாரே அப்படின்ற மாதிரி யோசனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. எப்படியாவது ராதிகாவை வீட்டுக்கு அனுப்பணும், ராதிகா இங்கே கோபி கிட்ட பேசக்கூடாதுன்னு நினச்ச இங்கே ஈஸ்வரியும் மறுபடியும் இங்கே கோபி கிட்ட போயிட்டு, கோபி உனக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு பாக்கியாவையே கொண்டு வந்து தர சொல்லட்டுமாப்பா, உனக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியல, ரொம்பவே குழப்பமா இருக்கு. இங்கே என்னடானா கோபி மனசு மாறிட்டாரு. இங்கே இன்னொரு பக்கம் ஈஸ்வரியத்தை பாக்கியாவையே ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வர சொல்லட்டுமான்னு ரொம்ப உரிமையாக கேட்குறாங்க. பாக்கியா யாரு கோபியை கவனிக்கிறதுக்கு? இங்கே பாக்கியா என்னடானா எனக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி பேசிட்டு இங்கே கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேரலாம், இதே வீட்டில் கோபியை வந்து இருக்க வைக்கணும், இங்கேயே இருக்க வைக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களான்ட்டு ஒரே குழப்பத்தில் இருக்கிற ராதிகாவும் உடனே எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்க்கும்போது ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக கோபியும் ராதிகாவும் ஒன்று சேர போகிறதே இல்லை. என் பையன் கோபி கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியாவை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டான். அதை பாக்கியா தான் புரிஞ்சிக்காமல் இருக்கா. எப்படியாவது இங்கே ராதிகாவோட இடத்துல பாக்கியா வந்தாச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என் பையனும் என் மருமகளும் இதே வீட்டில் இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் வராது. என் பையனும் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பான், பிஸ்னஸை நல்லபடியாக நடத்திடுவான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
கோபி எப்பயும் போல் அடுத்த நாள் தன்னுடைய பிஸ்னஸை பார்க்கறதுக்காக க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. இதை பார்த்த உடனே இங்கே வந்து ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன கோபி இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பேன்னு பார்த்தா உடனே வேலைக்கு போகணும்னு கிளம்புறியேன்னு சொல்ல, அம்மா ராதிகா ரொம்ப கஷ்டப்பட்டு லோனெல்லாம் எடுத்து எனக்காக இந்த பிஸ்னஸை ஆரம்பித்து கொடுத்துருக்கா, நான் நல்லபடியாக பார்த்துக்கணும்லம்மா. இத்தனை நாள் நான் அங்கே பக் ஹோட்டல் பக்கமே போகலை, என்னென்ன ஆர்டர் வந்திருக்கு அப்படின்னு கூட தெரியாது. எனக்கு இந்த ஹோட்டலில் நிறைய ஆர்டர் வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் ராதிகா. நான் ஹோட்டலுக்கு போகலைன்னா அங்கே இருக்க ஸ்டாஃப் யாரும் சரியாக வேலை செய்ய மாட்டாங்கம்மா, அதனால் இன்றைக்கி போய் நான் ஹோட்டலை பார்த்துட்டு வரேன்னு சொல்லும்போது உடனே செழியனும், அப்பா நானும் வரட்டுமா, நான் வேணா அங்கே வந்து எல்லாரும் எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக உக்காந்துருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்த ஜெனி ரொம்ப கோவமாக செழியன் கிட்ட, என்ன செழியா இதெல்லாம், பாக்கியா ஆண்டி தனியாக யாருடைய உதவியும் இல்லாமல் ஹோட்டலை நல்லபடியாக நடத்திட்டு வராங்க, இத்தனை நாள் ஆகுது, ஒரு நாளாவது பாக்கியா ஆண்டிக்கு உதவி செய்ய ஹோட்டல் பக்கம் போயிருப்பியா, இல்லை பண உதவி செஞ்சிருப்பியா? ஆன்ட்டிக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் தனியாக இருந்து தானே சமாளிக்கிறாங்க, அப்போல்லாம் ஆன்ட்டிக்கு உதவி செய்யாத நீ இப்போ என்ன உங்கள் அப்பா ஹோட்டலுக்கு போகிறேன்னு சொன்ன உடனே உதவி செய்ய நானும் வரேன்னு சொல்கிற, இதெல்லாம் சரியே இல்லை. ஏன் உனக்கு ஆஃபீஸில் வேலை இல்லையா, வேற எந்த வேலையும் இல்லாமல் அங்கே போகிறேன்னு சொல்கிற, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு ஜெனி சொன்னதால், சரி ஜெனி நான் எங்கேயுமே போகல அப்பா, நீங்கள் போக வேண்டாம்ப்பா, இப்போதைக்கு நீங்கள் க்ளவுட் கிச்சனை கவனிக்க வேண்டாம், அதான் அங்கே ஸ்டாஃப் இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்கப்பா, வேணும்னா இங்கே ராதிகா கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க போய் பார்த்துக்க மாட்டாங்களா, உங்களை பக்கத்துலேருந்தே கவனிக்கணும்னு நினைக்கிற ராதிகா உங்கள் க்ளவுட் கிச்சனையாவது கவனிக்கலாம்ல, அம்மா பாட்டி நானுன்னு உங்களை கவனிக்கிறோம்லப்பா, இந்த வேலையை கூடவா ராதிகாவால் செய்ய முடியாது அப்படின்னு செழியன் கேட்கும்போது உடனே ஈஸ்வரி, அதெல்லாம் எப்படி அந்த ராதிகா செய்வா, கோபியை அவள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் மறுபடியும் பிரச்சனை செஞ்சு என் பையன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மட்டும்தான் அந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் நினைக்கிறாங்க. கோபி நீ ரெஸ்ட் எடுப்பா, இங்கே செழியன் சொன்ன மாதிரி அந்த ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே உன்னுடைய க்ளவுட் கிச்சனை ராதிகாவை போய் கவனிக்க சொல்லு, அந்த வேலையவாவது அவள் ஒழுங்காக செய்யட்டும் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி சொன்னதுக்கப்புறமா வேற நாம் என்ன முடிவெடுக்கிறது, அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் வேலைக்கு போகலை, நான் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லிட்டு கோபி அங்கே வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறாரு. நம்ம Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே கோபி யோசிக்கிறாரு, அம்மா சொன்னதும் சரிதான், ராதிகா இப்போ நம்மளை கவனிக்கவும் இல்லை, நம்ம அம்மா வீட்டில் இருக்கோம், நம்ம வேலையவாவது ராதிகா செஞ்சா என்னன்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு கோபி. இங்கே கோபி மேலே ரொம்பவே கோவமாக இருந்த ராதிகா இங்கே ஃபோன் எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்க உடனே கமலா சொல்கிறாங்க, என்ன ராதிகா மாப்பிள்ளை ஃபோன் பண்ணும் போதெல்லாம் நீ ஃபோனாக ஃபோனை எடுக்காமல் இருக்க போய் தான் உனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. அன்னைக்கு கூட நீ ஃபோன் எடுக்கல, பாக்கியா ஃபோன் எடுத்து மாப்பிள்ளையை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்தாச்சு, மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயாச்சு. நீ ஃபோன் எடுத்து முதல்ல பேசு, மாப்பிள்ளை எதுக்காக ஃபோன் பண்ணுறாருன்னு தெரிஞ்சிக்க வேண்டாமான்னு கேட்க, அவர் எதுக்குமா ஃபோன் பண்ண போகிறாரு, இத்தனை நாள் ஃபோன் பண்ணலை, இப்போ என்ன ஓ மாப்பிள்ளை கோபிக்கு பெரிய அக்கறை வந்துருச்சு என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க ராதிகா. ஃபோன் எடுத்த ராதிகாவும், கோபி சொல்லுங்கள் கோபி, என்ன கோபி அப்படின்னு கேட்க, ராதிகா எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொன்ன உடனே, என்ன கோபி நம்ம வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு ஆசையாக கேட்குறாங்க ராதிகா. இல்லை ராதிகா, அங்கே இப்போதைக்கு என்னால் வர முடியாது, நீயே மயுவை பார்த்துக்கோ, நான் அம்மா வீட்டில் இருக்கேன்ல, அம்மா சொல்லாமல் நான் அங்கே வர முடியாது. எனக்கு ஒரு உதவி செய்யணும் தானே கேட்டேன், என்னன்னு கேட்காம வீட்டுக்கு வரீங்களான்னு கேட்குறேன். முதல்ல நான் க்ளவுட் கிச்சனுக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. க்ளவுட் கிச்சனில் என்ன நடக்குது, அங்கே இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் ஒழுங்காக தான் வேலை பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியணும். நீ கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு போகாமல் ஒரு ரெண்டு மூணு நாள் க்ளவுட் கிச்சனுக்கு போனேன்னா எனக்கு உதவியாக இருக்கும். அங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ராதிகா, என் வேலையை நீ தானே பார்த்துக்கணும், அதனால் க்ளவுட் கிச்சனுக்கு போய் வேலையை பாரு, அப்புறமா ஃபோன் பண்ணுறேன், இப்போ நான் வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு ஃபோனை வச்சிடுறாரு. ராதிகாவுக்கு இதை கேட்ட உடனே அவ்வளோ கோவம் வருது. என்ன ராதிகா சாப்பிட்டியா, மயு எப்படி இருக்கா, நான் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுவேன்னு கொஞ்சம் கூட ஆறுதலாக பேசாமல் தன்னுடைய வேலை தான் முக்கியம், அம்மா தான் முக்கியம், அம்மா சொன்ன பேச்சு தான் கேட்பேன்னுட்டு இங்கே இப்போ வர முடியாதுன்னு சொன்ன கோபி தான் குடும்பத்தை பற்றி யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய வேலையை நான் போய் பார்க்கணுமா, இதில் என்ன தான் இப்படிலாம் நடக்குதோ தெரிய மாட்டேங்குதுன்னு ரொம்ப கோவமாக இருக்காங்க ராதிகா. உடனே இங்கே கமலா கேட்குறாங்க, என்ன ராதிகா மாப்பிள்ளை என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாரா, நம்ம போய் கூட்டிகிட்டு வரலாமா அப்படின்னு கேட்க, அம்மா அதெல்லாம் நடக்க போகிறது இல்லைம்மா, உன் மாப்பிள்ளை எதுக்கு தெரியுமா ஃபோன் பண்ணாரு, என்னை பற்றியும் மயுவை பற்றியும் விசாரிக்கிறதுக்காக இல்லை, அவரோட பிஸ்னஸை நான் பார்க்கணுமா இன்னும் கொஞ்ச நாளைக்காக, ஏன்னா அவரை அவங்க அம்மா நல்லா கவனிக்கிறாங்களாம், பிஸ்னஸையாவது நான் பார்க்கணுமா, அவருக்கு அவர் குடும்பம் தான் முக்கியம், ஆனால் அவருடைய வேலையை நான் செய்யணுமாமா. ஆசையாக கோபியை பார்க்க போனால் அந்த பாக்கியாவை பற்றி என்கிட்டயே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாருமா, என்னால் தாங்கிக்கவே முடியல தெரியுமா. உன்னை விட அந்த பாக்கியா தான் ரொம்ப பெரிய திறமைசாலி, பாக்கியாவோட நல்ல மனசை இத்தனை நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், பாக்கியாவோட மனசை மட்டும் நான் புரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை கூட நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், பாக்கியாவை நான் பிரிஞ்சது பெரிய தப்பு, இப்போதான் எனக்கு தெரியுது, என் வீட்டுக்கே வந்ததுக்கு அப்புறமா தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு பாக்கியாவை பற்றியே பேசிட்டு இருந்த கோபி என்னை பற்றியும் மையுவை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இப்படிப்பட்ட கோபிக்கு நான் உதவி செய்ய எதுக்காகமா அவருடைய க்ளவுட் கிச்சனுக்கு போகணும், லோனெல்லாம் வாங்கி கொடுத்து அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி அவருக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுத்தேன். இப்போ பிஸ்னஸை கூட கவனிக்காமல் ரொம்ப நல்லபடியாக அவரோட அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவர் அம்மா வீட்டில் நல்லா இருக்கார், சந்தோஷமாக இருக்கார். ஆனால் அவரை பற்றி யோசனை பண்ண நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அதை பற்றி யோசிக்காமல் கோபிக்கு நான் உதவி செய்கிறதா, என்னால் அப்படி எந்த உதவியும் செய்யவே முடியாது அப்படின்னு கோபி மேலே ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க ராதிகா. ஆனால் கமலா சொல்கிறாங்க, மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் நீ செஞ்சா மாப்பிள்ளை மனசு மாறி நம்ம வீட்டுக்கு வந்துடுவார், நீ இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் மறுபடியும் கோவத்தில் இங்கே வரவே கூடாதுன்னு முடிவெடுத்துருவாரு கோபி மாப்பிள்ளை. அதனால நீ முதல்ல ஆஃபீஸ்க்கு போகாமல் கோபி மாப்பிள்ளை சொன்ன வேலை எல்லாத்தையுமே செய், அவருடைய க்ளவுட் கிச்சனில் போய் நல்லபடியாக கவனிச்சுக்கோ ராதிகா, என்னால் இவ்வளோதான் சொல்ல முடியும். கோபி மாப்பிள்ளையும் மனசு மாறுற மாதிரி இல்லை, நீயும் கோவத்துல இருந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, என்ன செய்யன்னு தெரியல, எனக்கு தான் ரொம்ப குழப்பமாவே இருக்குது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும்னு பார்த்தா இப்படி நீ கண் கலங்கி இருக்கிறதெல்லாம் என்னால் பார்க்க முடியல ராதிகா, சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு பேசுகிறாங்க இங்கே வந்து கமலா. இங்கே ராதிகா வேறு வழியே இல்லாமல் கோபியோட க்ளவுட் கிச்சனுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே வேலையை ஒழுங்காக செய்யாமல் அவங்க பாட்டுக்கு உட்காந்து பேசி சிரிச்சிட்ருக்காங்க. அங்கே போனால் ராதிகா யோசிக்கிறாங்க, க்ளவுட் கிச்சனை வச்சு கொடுத்தது நாம், ஆனால் இதை கூட பொறுப்பாக கவனிக்க முடியாமல் இருக்கிறாரு கோபி. நம்ம குடும்பத்து மேலேயும் அக்கறை இல்லை, அவருடைய வேலை மேலேயும் கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் இருக்கார். எங்கேயாவது நல்ல சாப்பாடு கிடச்சா கோபிக்கு அதுவே போதும், அவரோட சந்தோஷம் தானே அவருக்கு முக்கியம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு அங்கே உள்ள ஸ்டாஃப் எல்லாம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க ராதிகா. உங்களுக்கு சொன்னாதான் நீங்கள் வேலை செய்வீங்களா? மாதம் மாதம் சம்பளம் கிடைக்குதுன்னா வேலையை ஒழுங்காக செய்யுங்க, இல்லைன்னா இங்கேருந்து போயிருங்கன்னு சொல்லி ராதிகா ரொம்ப கோவமாக பேசும்போது அங்கே இருக்கிற அங்கே ஷெஃப்பும் இங்கே ராதிகா கிட்டே வந்து கேட்குறாங்க, இன்றைக்கி என்ன சமைக்கணும்னு சொன்னீங்கன்னா எங்கள் வேலையை ஆரம்பிச்சிருவோன்னு சொல்ல, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எது வேணாலும் சமைச்சு கொடுங்க, நானாக இந்த க்ளவுட் கிச்சனோட ஓனர், வேணும்னா இங்கே கோபி கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக ஓரமாக உட்காந்துருக்காங்க ராதிகா. இன்னொரு பக்கம் கோபி நல்லா சாப்பிட்டுட்டு அங்கே பாக்கியாவோட வீட்டில் அடிக்கடி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுனால இங்கே க்ளவுட் கிச்சன்லேருந்து யாராவது ஸ்டாஃப் ஃபோன் பண்ணால் கூட ஃபோனை எடுக்காமல் இங்கே கோபி இருக்கிறதுனால என்ன சமைக்கிறனே தெரியாமல் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃபும் இஷ்டத்துக்கு அவங்க வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இங்கே கோ ராதிகா மூலமாக கோபியோ கோபியோட க்ளவுட் கிச்சனுக்கு நிறைய ஆர்டர் ஒவ்வொன்றா கிடைச்ச எல்லாத்தையுமே அவங்க சரிவர சமைச்சு கொடுக்காததுனால ஒவ்வொரு ஆர்டராகவே கேன்சல் ஆகிட்டுருக்கு. இது எல்லாத்தையுமே ராதிகா வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ராதிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோபிக்கு இந்த வேலையை ஆரம்பித்து கொடுத்தது நான், என்னை பற்றி கோபி அக்கறைப்படலைன்னா அவருக்கு எதுக்கு இந்த வேலை? இந்த ஹோட்டல் பாக்கியாவோட ஹோட்டலில் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சேன், கோபியோட தொழிலும் ஒன்றும் இல்லாமல் ஆகணும், அப்போ தான் நம்ம அருமை என்னன்னு கோபிக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கண்டுக்காமல் கோபி சொன்னதுக்காக க்ளவுட் கிச்சனுக்கு போயிருக்காங்களே தவிர்த்து மற்றபடி அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற இதில் கொஞ்சம் கூட கவனமே இல்லாமல் இருக்கிறாங்க ராதிகா. அங்கே இருக்கிற ஸ்டாஃப் யார்கிட்ட எப்படி கேட்டு சமைக்கிறதுன்னு தெரியாமல் அவங்க விருப்பப்பட்ட மாதிரி சமைச்சு ஒவ்வொரு ஆர்டரையும் செஞ்சு முடிக்கிறாங்க. அங்கே ஆர்டருக்கு அனுப்பப்பட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாரும் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ரொம்பவே முடியாமல் போயிடுது. அவங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே கோபிக்கு ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன சார், உங்களை நம்பி ஆர்டர் கொடுத்தா இங்கே நீங்கள் அனுப்பின சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு நிறைய ஸ்டாஃப் முடியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இப்படி இருக்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து க்ளவுட் கிச்சன் ஆரம்பிச்சிருக்கீங்களா? பொறுப்பாக நடந்துக்க மாட்டீங்களா சார்? இனி நீங்கள் இந்த ஆர்டரை செய்ய வேண்டாம், நாங்கள் வேறு யாருக்காவது இந்த சாப்பாடு ஆர்டரை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளவுட் கிச்சனில் கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டருமே கேன்சல் ஆகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியோட க்ளவுட் கிச்சனில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஆர்டர் கிடைக்கிது. அதை கூட தெரிஞ்சுக்காத கோபி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாரு வீட்டில். ஆனால் என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே வந்து ராதிகாவும் என்ன வேணாலும் செய்யுங்க, என்கிட்ட எதை பற்றியும் கேட்கவே கூடாது, இந்த ஆர்டரை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா கோபி கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆர்டரையும் எடுத்து செய்கிறதுக்காக அங்கே உள்ள ஸ்டாஃபும் கோபி சார்கிட்டையும் பேச முடியல, ராதிகா மேடமும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யனே தெரியாமல் அந்த ஆர்டரில் உள்ள ஒவ்வொரு சாப்பாடும் ரொம்பவே தரமே இல்லாத சாப்பாடாக சமைச்சு கொடுத்து அனுப்பிடுறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நிறைய பேருக்கு முடியாமல் போயிடுது. இப்படிப்பட்ட ஒரு சாப்பாடை சமைச்சு அனுப்பியிருக்காங்களேன்னு சொல்லி பாக்கியா அங்கே கோபியோட க்ளவுட் கிச்சன் மேலே எல்லாருக்குமே ரொம்ப கோபம் வருது. அதிகமான பணம் வாங்கிட்டு தரம் இல்லாத சாப்பாடை கொடுக்குறாங்கன்னு சொல்லி இங்கே கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க அந்த ஆர்டர் கொடுத்தவங்களும். அதனால் இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போலீஸ் வந்தது மட்டும் இல்லாமல் கோபிக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் கோபியோட க்ளவுட் கிச்சனுக்கு நிறைய அதிகாரிங்கள்லாம் வந்து அங்கே என்ன நடக்குதுன்ற மாதிரி பார்க்க தரமே இல்லாத உணவை தான் இங்கே ஸ்டாஃப் வந்து தயார் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு இனி கோபி இந்த க்ளவுட் கிச்சனை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்தவங்களும் கோபி இந்த க்ளவுட் கிச்சனோட ஓனராக இருக்க தகுதியே இல்லைன்னு கோபியை நல்லா திட்டிட்டு க்ளவுட் கிச்சனை மூடிட்டு போயிடுறாங்க. இனி கோபியால் அந்த க்ளவுட் கிச்சனை திறக்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமை வரும்போது தான் பாக்கியாவுக்கு தான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. அப்போ தான் இங்கே கோபிக்கு ராதிகா மேலே ரொம்ப கோவம் வருது. ராதிகா மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், இப்படி செஞ்சுட்டாலே அவளாவது அவளால் தான் என்னுடைய க்ளவுட் கிச்சன் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ராதிகாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. ராதிகா ரொம்ப கோவமாக இருக்காங்க. உடனே கோபி கேள்வி கேட்குறாரு, என்ன ராதிகா இதெல்லாம் என்ன செஞ்சு வச்சிருக்க, நீ பொறுப்பாக பார்த்துப்பேன் தானே உன்னை க்ளவுட் கிச்சனுக்கு அனுப்புனேன், ஆனால் நீ என்னடானா க்ளவுட் கிச்சனை இனி நான் நடத்தவே முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டல, உன்னை விட பாக்கியா எவ்வளவோ நல்லவன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன்
பாக்கியாவோட பெருமை அருமை தெரியாமல் நான் இத்தனை நாள் இருந்து உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு ராதிகா. இதே உன் நிலமையில பாக்கியா இருந்திருந்தா இந்நேரம் என் க்ளவுட் கிச்சனுக்கு இப்படி ஆயிருக்காது. நல்லபடியாக என் க்ளவுட் கிச்சனை முன்னேற்ற பாதையில் கொண்டு போயிருப்பா. உன்னை நம்பி நான் ஏமாந்து போயிட்டேன்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரியும், ஆமாம் கோபி இதுக்கு தான் சொன்னேன் இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணாத, பாக்கியா கூடயே சந்தோஷமாக நம்ம வீட்டில் இருன்னு, உன் பசங்களும் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த ராதிகாவை நம்பி வந்து இப்போ பாத்தியா எப்படி ஏமாந்து போயிருக்கேன்னுட்டு, இந்த ராதிகா உன்னையும் கவனிச்சிக்கல உன் பிஸ்னஸையும் பார்த்துக்கல, இப்படிப்பட்ட ராதிகா உன் வாழ்க்கையில் வேணுமா கோபின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே ராதிகா, வாயை மூடுங்க, நீங்கள்லாம் பேச தகுதியே இல்லாதவங்க, நான் கோபியை கவனிச்சிக்க கூடாது, கோபியை பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டா தப்பு, ஆனால் கோபியோட பிஸ்னஸை கவனிச்சிக்கணும், பிஸ்னஸை நான் நல்லபடியாக கொண்டு போகணும், அதன் மூலமாக வருமானம் மட்டும் உங்கள் பையனுக்கு வரணும், என்னை பற்றியும் மயுவை பற்றியும் அக்கறையே இல்லாத கோபியை பற்றி நான் எதுக்கு நினைக்கணும், அவருக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்ததே நான் தான், நான் தான் கோபியை நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு என்னுடைய நகை அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி லோனெல்லாம் வாங்கி என்னெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தேன், அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் பாக்கியாவை பற்றி ஏன் முன்னாடியே பெருமையாக பேசினா என்னால் எப்படி தாங்கிக்கிட்டு அமைதியாக இருக்க முடியும்? நான் தானே கோபியோட மனைவி, ஆனால் அவரோட அக்கறை பாசம் எல்லாமே பாக்கியா மேலே இருக்குது, அப்புறம் நான் மட்டும் உதவி செய்யணும், ஆனால் எல்லா உரிமையும் பாக்கியாவுக்கு இருக்குதா? என்ன மதிக்காத கோபி, என் குடும்பத்தை பற்றி நினைக்காத கோபி எனக்கும் வேண்டான்னு சொல்லி அதனால தான் பிஸ்னஸ் என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நான் கண்டுக்காமல் இருந்தேன். கோபி, நீங்கள் எனக்கு நல்ல வீட்டுக்காரராக இருந்திருந்தா நானும் ஒரு நல்ல மனைவியாக இருந்திருப்பேன். உங்களை ஏன் தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒவ்வொரு நாளும் யோசிக்க வச்சிட்டீங்க கோபி. இனி என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், என் வழிக்கே நீங்கள் வர வேண்டாம். முடிஞ்சால் பாக்கியாவோட வீட்லேயே இருங்க. ஆனால் என்னைக்காவது பாக்கியா அவமானப்படுத்தி உங்களை வெளியில் போங்கன்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் என் வீட்டு பக்கம் வந்தீங்கன்னு வைங்க, அப்புறம் இந்த ராதிகா யாருன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. என் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டவே வேண்டாம் கோபி. உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் பசங்க தான் முக்கியம்னு பாக்கியா வீட்லேயே நீங்கள் எத்தனை நாள் இருக்க போகிறீங்கன்னு நானும் பார்க்க தானே போகிறேன். மயுவோட பாசத்தை கூட புரிஞ்சிக்கல, என்னோட உண்மையான அன்பை புரிஞ்சிக்காம இருக்கிற நீங்கள்லாம் எதுக்கு கோபி எனக்கு? உங்கள் அம்மா உங்களையும் என்னையும் பிரிக்கணும்னு நினச்சாங்க, அதே மாதிரி செஞ்சுட்டாங்க. ஆனால் அதுக்கு இடம் கொடுக்காம ராதிகா தான் முக்கியம்னு என் வீட்டுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா நம்ம வீட்டில் உங்களை நான் நல்லபடியாக பார்த்துருந்துப்பேன். இப்படி நான் உங்களை பிரியணும், உங்களுக்கு இப்படி ஒரு அவமானம் வரணும்னு நான் நினச்சிருக்கவே மாட்டேன். என்னை மதிக்கலை, உங்கள் அம்மா முக்கியம்னு நினச்சிங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்க வரும்போது உங்கள் அம்மா என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி திட்டி என்னெல்லாம் பேசி அனுப்புனாங்க. அதெல்லாம் கூட நான் பெருசாக நினைக்காம உங்களை பார்க்க வந்தேன். ஆனால் நீங்களே என்னை புரிஞ்சிக்காம பாக்கியா தான் முக்கியன்ற மாதிரி பேசுனதுக்கப்புறமா இந்த வாழ்க்கையே வேண்டான்னு நான் முடிவெடுத்துட்டேன் கோபி. இனி முடிஞ்சால் உங்கள் வேலையை பாருங்கள். இப்போ உங்களுக்கு பெருசாக எந்த வேலையும் இல்லை. அதனால் பேசாமல் பாக்கியாவோட ஹோட்டல்லையே போய் உதவி செய்யுங்க கோபி. உங்களுக்கு தான் உதவி செய்ய ரொம்ப பிடிக்குமே. கண்டிப்பாக பாக்கியாவும் நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் இருந்து என்னைக்கா இருந்தாலும் பாக்கியாவால் நீங்கள் வெளியில் வருவீங்க. அன்னைக்கு புரிஞ்சுப்பீங்க என்னோட அருமை பெருமை என்னன்னுட்டு. ஆனால் அப்போ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதாலும் உங்களை நான் ஏற்றுக்கவே மாட்டேன் கோபி. என் வாழ்க்கையிலையும் இனி மயுவோட வாழ்க்கையிலையும் நீங்கள் இல்லவே இல்லை. நான் சந்தோஷமாக மயு கூட தனியாகவே இருந்துக்கிறேன். உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். உங்களுக்காக இனி இந்த ராதிகா எதுவுமே செய்ய மாட்டேன். நீங்கள் என் வீட்டுக்காரரும் இல்லை, நான் உங்களுக்கு மனைவியும் கிடையாது. இப்படி தான் நீங்கள் யோசனை நடக்கணும்.
இப்படியெல்லாம்.
நீங்கள் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு உங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு பார்த்தீங்களா? இனி என் அருமை புரிஞ்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் எப்படி இந்த பாக்கியா கூட சந்தோஷமாக வாழ்ந்துடுறீங்க, உங்கள் அம்மா உங்களை எப்படி நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்கன்னு நானும் பார்த்துக்கிறேன் கோபி அப்படின்னு சொல்லிட்டு கோபியவும் ஈஸ்வரியவும் வெளுத்து வாங்கிட்டு நல்லா திட்டிட்டு கோபிக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சு தனக்குன்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க ராதிகா. இதை பார்த்த இங்கே வந்து கோபி ரொம்ப அழுகுறாரு. பாக்கியாவோட வீட்டில் கொஞ்ச நாள் தான் நான் இருக்க முடியும், மறுபடியும் ராதிகாவோட வீட்டுக்கு தான் போகணும்னு நினச்சேன். ஆனால் ராதிகா என்னை புரிஞ்சுக்காம எனக்கு வேலையும் இல்லாமல் என்னுடைய க்ளவுட் கிச்சனையும் மூட வச்சுட்டு இப்போ மறுபடியும் உங்களை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி என்னை பிரிஞ்சு வர போகிறாளே, என்ன செய்யன்னு தெரியலையேன்ற மாதிரி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த ஈஸ்வரியும் அப்போவே சொன்னேன் கோபி, இந்த ராதிகா வேண்டாம், நம்ம வீட்லேயே உன் பசங்க தான் முக்கியம்னு இருந்துருன்னுட்டு. இப்போ பாத்தியா, இந்த ராதிகாவே உனக்கு பிஸ்னஸை ஒழுங்காக நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு இப்போ உனக்கு வேலையும் இல்லாமல் பாக்கியாவோட வீட்டில் இருக்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்ட பாத்தியா. இனியாவது பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்லேயே இருப்பா கோபின்னு சொல்லும்போது இங்கே கோபி யோசிக்கிறாரு, கண்டிப்பாக பாக்கியா என்னை ஏற்றுக்க மாட்டா, ஏன்னா நான் அவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்கேன் பாக்கியாவுக்கு. இனி என்னுடைய வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியல. ஒரு பக்கம் பாக்கியா என்னை கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டா, இன்னொரு பக்கம் இந்த ராதிகா என் மேலே உள்ள கோவத்தில் என்னுடைய பிஸ்னஸை கூட ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாளேன்னு சொல்லி என்னதான் நடக்க போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு கோபி.